நாம் எங்காவது தோல்வியுற்று தோற்று போகிறோம் அப்படின்னு இருந்தா அதற்கு கர்த்தர் சோதிக்கிறார் என்பது தவறான அர்த்தம், வியாக்கியானம். அப்படி ஒருபோதும் சொல்லாதீங்க. ஏன்னா கர்த்தர் உங்களை கஷ்டப்படுத்தி நஷ்டப்படுத்தி சோதிக்க மாட்டார். Jesus Christ is Lord of goodness. அவர் ஒருபோதும் உங்களை கஷ்டப்படுத்தி வேதனைக்கு உட்படுத்தி அவர் உங்களை சோதிக்க மாட்டார். கர்த்தர் ஒரு மனுஷனையும் சோதிப்பதில்லைன்னு படிப்போம். அந்த வசனம் நீங்க நிதானமாக பார்த்துக்கோங்க. அதனால அப்ப ஏன் சோதனை வருது, ஏன் கஷ்டம் வருது, ஏன் நம்ம இழப்பு மேல இழப்பு இருக்கோம், ஏன் பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா, நம்மை அறியாமல் தெரிந்தோ தெரியாமலோ சாத்தானுக்கு நாம் எங்கோ பர்மிஷன் கொடுத்துருக்குறோம். என்னங்க சொல்றீங்க, சாத்தானுக்கு நான் எங்க பர்மிஷன் தரோம், அவன் நேரடியாக வரவே இல்லைங்க, சாத்தானே இந்தா நான் பர்மிஷன் தரேன் நான் சொல்லலைங்க. அப்படி நடக்கவில்லை. ஆனால் நீங்க உங்களை அறியாமல் உங்கள் வாயின் வார்த்தையினாலே, இருதயத்தின் நிறைவினாலே, சிந்தனையினாலே பலவீனமான விசுவாசம் இல்லாத ஆண்டவருடைய ரட்சிப்புக்கு எதிரான வார்த்தைகளை நீங்கள் பேசி இருந்தால் அதுதான் பிசாசுக்கு நீங்கள் கொடுக்கிற, சைத்தானுக்கு கொடுக்கிற பர்மிஷன்.